அதானே பார்த்தோம், என்னடா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இம்புட்டு பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, இன்னும் நிறைய ஊழையிடாம இருக்கேன்னு பார்த்தா இந்த சரியான நேரம் பார்த்து ஊழையிட்டுருச்சுல. இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இப்போ பாகிஸ்தான் நம்ம இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கிற பிரச்சனையை கரெக்டாக பயன்படுத்திக்கணும், அமெரிக்கா வச்சு எப்படியாவது காஷ்மீர் பிரச்சனையை சரி பண்ணிடணும்னு சொல்லிட்டு பகல் கனவு கண்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் பிரச்சனை போய்கிட்டு இருக்க இந்த சமயத்தில் பாகிஸ்தானோட ஃபாரின் ஆஃபீஸ் ஸ்போக்ஸ் பர்சன் வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காருங்க. அதில் வந்து அவர்கிட்ட பல கொஸ்டின்ஸை வந்து கேட்டிருக்காங்க. அவர்கிட்ட கேட்ட முக்கியமான கொஸ்டின் என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பல பிரச்சனைகள் வந்து இருக்கே, இந்த பிரச்சனையை தீர்த்துக்கிறதுக்காண்டி நீங்கள் ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்துறீங்களா, ஏதாவது எஃபோர்ட் போடுறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, டேரக்டாக நாங்கள் எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தலை, டேரக்டாக நாங்கள் வந்து எந்த எஃபோர்ட்டும் போடல, ஆனால் அமெரிக்கா இந்த காஷ்மீர் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ரொம்ப தீவிரமாக வந்திருக்காங்க, எங்ககிட்ட பெரிய இன்ட்ரெஸ்ட்டை வந்து காமிக்கிறாங்க, அதனால் இந்த விஷயத்தில் நாங்கள் அமெரிக்கா வந்து welcome பண்ணுறோம். அமெரிக்கா மட்டும் இல்லை, எந்த நாடு எங்களுக்கு காஷ்மீர் விஷயத்தில் ஹெல்ப் பண்ணாலும் அவங்கள வந்து நாங்கள் மனப்பூர்வமாக வந்து வரவேற்கிறோம். எப்படியாவது எல்லா நாடுகளும் சேர்ந்து இந்த காஷ்மீர் பிரச்சனையை வந்து சரி பண்ணி கொடுத்துருங்க, ஏன்னா காஷ்மீர் மக்கள் ரொம்ப பாவம் இல்லையா, இந்த காஷ்மீர் விஷயத்துல நாங்கள் குளோபல் சப்போர்ட்டை எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து பேசியிருக்காருங்க. இப்போ இதை வந்து பார்க்கும்போது தான் நமக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அதாவது இவங்க என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, இந்த சமயத்தில் அமெரிக்காவுக்கு ரெண்டு மூணு சிங்சாங் தட்டினா போதும், அமெரிக்கா காஷ்மீர் விஷயத்தில் எப்படியாவது வந்து நீதி வாங்கி கொடுத்துருவாங்க, அதனால நம்ம அமெரிக்கா பின்னாடியே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பாகிஸ்தான் வந்து தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. அதனோட விளைவு தானா என்னமோ தெரியல, பாகிஸ்தானோட இராணுவ தளபதி அசீம் முனீர் வந்து இப்போ அமெரிக்காவுக்கு வேற பயணம் போக போறாராம். ஆல்ரெடி ஒரு தடவை பயணம் போயிட்டு அமெரிக்கா வந்து பெருமையாக பேசிட்டு வந்தாரு, இனி இன்னொரு தடவை வேற வந்து அமெரிக்காவுக்கு வந்து கிளம்பிட்டாருங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது இவங்க ஏதோ வந்து பிளான் பண்றாங்க அப்படின்ற மட்டும் தெளிவாக புரியுது. ஆனால் அமெரிக்காவும் பாகிஸ்தானும் சேர்ந்து இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணலைன்னா தாங்க அதிசயம். இதெல்லாம் நமக்கு நடக்கும்னு சொல்லிட்டு முன்னாடியே வந்து தெரியும். ஏன்னா அமெரிக்கா நம்ம மேலே எவ்வளவோ ப்ரெஷரை போட்டு பார்த்தாங்க, நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும் மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம அதை கேட்கவே இல்லை. நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஸ்டாண்டை தெளிவாக வந்து சொல்லிட்டோம். இப்போ அடுத்து அமெரிக்காவோட மிரட்டல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு முன்னாடியே தெரியும். நீங்கள் ரஷ்யா கிட்ட இருந்து விலக மாட்டீங்களா, அப்போ நாங்கள் உங்களோட எதிரி நாடான பாகிஸ்தான் கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுவோம், பாகிஸ்தானுக்கு தேவையான ஹெல்ப்பெல்லாம் நாங்கள் வந்து பண்ணுவோம்னு சொல்லிட்டு இப்படி தான் அமெரிக்கா மிரட்டுவாங்க அப்படின்றது நமக்கு முன்னாடியே வந்து தெரியும். ஆனால் அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு என்ன ஹெல்ப் பண்ணாலும் நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இதை பற்றி நம்ம அமெரிக்காவுக்கு தெளிவாக வந்து சொல்லிட்டோம். நம்ம இந்தியன் ஆர்மி கூட அமெரிக்கா மூஞ்சில கரிய பூசுற மாதிரி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டாங்க. என்ன வந்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நைன்டீன் செவன்ட்டி ஒன் வார் சமயத்தில் நீங்கள் பாகிஸ்தானுக்கு எந்த அளவுக்கு எய்டு கொடுத்து உதவுனீங்கன்னு எங்களுக்கு தெரியாதா? அதனால் நீங்கள் யாருக்கு வேணால் சப்போர்ட் பண்ணி போங்க, எங்களுக்கு அதை பற்றி கவலையே இல்லை, நாங்கள் எங்களோட ஸ்டாண்டில் இப்படியே தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நைன்டீன் செவன்ட்டி காலகட்டத்தில் வந்த ஒரு நியூஸ் பேப்பர் கிளிப்பிங்கை வந்து அப்படியே போட்டு அமெரிக்காவுக்கு ஒரு சரியான பதிலடி வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ இது மூலமாக நம்ம என்ன வந்து உணர்த்திருக்கோம் அப்படின்னா, நீங்கள் என்னதான் பாகிஸ்தான் கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணாலும் எங்களுக்கு வந்து அதை பற்றி கவலையே இல்லை, நாங்கள் வந்து எப்பயுமே ஒரே மாதிரி ஃபாரின் பாலிசியை தான் வந்து ஃபாலோ பண்ணுவோம்னு சொல்லிட்டு நம்மளோட விதத்தில் நம்ம ரொம்ப தெளிவாக வந்திருக்கோங்க. ஆனால் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் நமக்கு வெவ்வேறு விதமாக ப்ரெஷரை போட்டுக்கிட்டே தான் வந்திருக்காங்க. இப்போ கூட அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரி மார்க்கோ ரூபியோ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, India pakistan பிரச்சனை முடிவுக்கு வந்தது யார் தெரியுமா காரணம்? எங்களோட அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பு தான் வந்து காரணம். ஏன்னா அந்த ஒரு பிரச்சனையில் நாங்கள் டைரக்டாக இன்வால்வ் ஆனோம். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பை வந்து அமைதிக்கான அதிபர்னே வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு ட்ரம்ப் அவர்கள் வந்து நிறைய வேலைகளை வந்து செஞ்சு எப்படியோ இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்தாருன்னு சொல்லிட்டு இப்போ இவர் வேற இந்த மாதிரி பேசியிருக்காருங்க. உண்மையிலே அமெரிக்காவை நினைக்கும் போது என்ன சொல்றதுனே தெரியல. ஏன்னா இவ்வளவு நாள் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தான் நான் தான் பிரச்சனையை தீர்த்து வச்சேன், நான் தான் பிரச்சனையை தீர்த்து வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கு நம்ம எவ்வளவோ தடவை மறுப்பு தெரிவிச்சிட்டோம். இப்போ அவரை தாண்டி அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரி மற்ற மற்ற டிப்ளமேட்ஸும் இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அவங்க எத்தனை தடவை சொன்னாலும், ஒருக்கா மட்டும் இல்லை மறுக்கா மறுக்கா சொன்னாலும் நம்ம ஒரே விஷயத்துல ஸ்டாண்டில் தெளிவாக தான் இருக்கோம். India pakistan பிரச்சனை முடிவுக்கு வந்ததுக்கு காரணம் அமெரிக்காலாம் கிடையாது. எந்த ஒரு தேர்ட் பார்ட்டியோட இன்ஃப்ளூயன்ஸ்ல இந்த பிரச்சனை முடிவுக்கு வரல, நாங்களாக தான் இந்த பிரச்சனையை வந்து பேசி தீர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவையும் நம்ம அந்த முடிவை ஸ்ட்ராங்காக சொல்லிக்கிட்டு தான் வந்திருக்கோம். ஆனால் எத்தனை தடவை சொன்னாலும் செவிடங்காதில் சங்குதுற மாதிரி அமெரிக்கா திரும்ப அந்த கருத்தை வந்து அப்படியே சொல்லிக்கிட்டே தாங்க வந்திருக்காங்க. ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது உலக அரசியல் பயங்கர விறுவிறுப்பாக வந்து மாறி இருக்கு. இனி அடுத்து அமெரிக்கா என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து வேடிக்கை பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.